ஐபிஎல் சீசன் நெருங்க நெருங்க இப்போ எல்லா கிரிக்கெட் டீமும் சூப்பர் ஸ்டாருடைய ரெஃபரன்ஸை பூரா இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் இந்த வாட்டி சென்னை சூப்பர் கிங்ஸில் சஞ்சு சாம்சன் அவர்கள் வேற இணைஞ்சிருக்காரு. அவர் ஏற்கனவே ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேனு. இப்போ அவருக்கு வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவேன் அப்படின்னு ஒரு கேப்ஷனோட அவருக்கு ஒரு சூப்பரான ஒரு எடிட் ஒன்று போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னால் ராஜஸ்தான் ராயல்ஸு, அதுமாதிரி இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நீங்கள் வந்து பார்க்கலாம், தோனி அவர்களுக்கு சூப்பர் ஸ்டார் வந்து காலா திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் பேசியிருப்பார். என்ன இந்த குதிரை இன்னும் ஓடிட்டே இருக்கே ஓடிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆச்சரியம். பத்து வருஷம் பார்த்தாங்க, இருபது வருஷம் பார்த்தாங்க, முப்பது வருஷம் பார்த்தாங்க, நாற்பது வருஷம் ஆச்சு இன்னும் ஓடிட்டே இருக்கே அப்படின்னு, குதிரைனா ஓட தான் செய்யும், வயிறுலாம் எரிய தான் செய்யும் அப்படின்லாம் பேசியிருப்பார். அதை தோனி அவர்களுக்கு வந்து எடிட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற சஞ்சு சாம்சன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ட திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் உட்காந்துருப்பார். உட்காந்துட்டு அப்படி சைடில் திரும்பி பார்ப்பார். அந்த ஒரு சீன் நம்ம எல்லாருக்குமே நல்லா ஞாபகம் இருக்கும். அப்படி கூஸ் பம்ஸாக இருக்கும் தேட்டரில் பார்க்கும்போது. அதை வந்து சஞ்சு சாம்சன் அவர்களை வச்சு அப்படியே ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா director of cricket and head கோச்சாக இருக்கக்கூடிய குமார் சங்கா கரா அவரை சூப்பராக அவருக்கு சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஜெயிலர் எடிட் இருக்குல்ல, அந்த மாசா அந்த டைகர் கா ஹுக்கும் அப்படிங்கிறத ஹெட் கோச் கா ஹுக்கும் அப்படிங்கிற மாதிரி மாற்றி எடிட் பண்ணி ஜெயிலரில் எப்படி விநாயகம் அவர்கள் சூப்பர் ஸ்டாரோட ஃபோனில் பேசுவார், டக்குன்னு சூப்பர் ஸ்டாரோட என்ட்ரி கார்லேருந்து இறங்கி வருவார். அந்த ஒரு சீனை அப்படியே சூப்பராக இவங்க ரீக்ரியேட் பண்ணி இந்த ஒரு எடிட்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ராஜஸ்தான் ராயல்ஸ். அதே மாதிரி சஞ்சு சாம்சன் அவருடைய எடிட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அவர் அப்படியே நடந்து வர்றாரு. அவருடைய நிழல் ஷேடோ வந்து இவர் சூப்பர் ஸ்டாரோட எடுத்துக்கிட்ட அந்த ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து வாலில் மாட்டிருக்கு. அந்த ஃபோட்டோ மேலே இவருடைய ஷேடோ அப்படியே பட்டு பாஸ் ஆகி போகிற மாதிரி ஒரு ஃப்ரேம் வச்சு சூப்பராக எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. இப்படி இப்போவே சோஷியல் மீடியா முழுக்க, சமூக வலைதளங்கள் முழுக்க சூப்பர் ஸ்டாருடைய எடிட்ஸு, மேஷப்ஸ் இது எல்லாத்தாலையும் ஐபிஎல் வந்து இப்போவே பட்டையை கலப்ப ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் அது முழு வீச்சில் ஆரம்பிச்சிருச்சுன்னா என்ன மாதிரி சம்பவங்கள்லாம் இருக்கும், அதுவும் சூப்பர் ஸ்டாரை வச்சு எவ்வளோ விதவிதமான எடிட்லாம் வரும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நம்ம இப்போவே எதிர்பார்ப்போடு இருக்கோம். இதுவே அவ்வளோ மாசாக சூப்பராக இருக்குது. சூப்பர் ஸ்டார் இல்லாமல் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் டைம்ஸ் வந்து rajinikanth டைம்ஸ் அப்படின்னு மாற்றி வெளியிட்டு அவங்க அந்த பேரையே மாற்றி மாற்றிருந்தாங்க சூப்பர் ஸ்டாருக்காக. அதுக்கு சூப்பர் ஸ்டாரும் நன்றி சொல்லி பதிவு போட்டிருந்தார். இப்படி எல்லா இடத்துலையும் rajinikanth அவர்கள் எப்பவும் எதிலும் எங்கும் நிறைந்தே இருக்கிறார். அதுதான் அவருடைய ஒரு வெற்றி, அவருடைய ஒரு சாதனை. நம்முடைய மனதிலையும் நிறைந்திருக்கிறார். அதனால தான் அதுதான் உண்மை. மேலும் நீங்கள் இப்போ இந்த ஐபிஎல் எடிட்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.